வணக்கம். இன்னைக்கு பத்தே நிமிஷத்துல செய்யக்கூடிய பன் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அஞ்சு பன் வச்சிருக்கேன். இருபது முந்திரி பொடிச்சு வச்சது. தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய் பொடிச்சு வச்சது. மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு தூள் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். திரும்பவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் பொடிச்ச பன்னை சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இதில் சூடான தண்ணியை ஊற்றி கலரி விட்டுக்கிறேன். தண்ணி சேர்க்கும் போது தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டுட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பன் அல்வாவை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.